Hi friends, welcome to channel. Karthigai Deepam serial இப்போ ரொம்பவே லவ்லியாக அண்ட் ரொம்பவே ஃபன்னியாக செம்ம சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போங்க நாம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா வந்துட்டு கார்த்திக்கு காஃபியெல்லாம் கொடுத்து பொண்ணெல்லாம் பார்க்குறாங்க. ஸோ கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு பிடிச்சிருக்கா இல்லையான்னு அப்படின்னு சொல்லவே இல்லை. ஸோ ரம்யா வந்துட்டு தீபாவுக்கும் மாப்பிள்ளையும் தனியாக பேசணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொன்னோடனே அபிராமியை அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு கார்த்திகிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கலர் பிடிக்கும்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாரு, எனக்கு பிளாக் கலர் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேம் தீபா சொல்கிறாங்க, எனக்கு பிளாக் கலர்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்றாங்க. உங்களுக்கு என்ன ஃபுட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தீபா கேட்குறாங்க. உடனே கார்த்திக் சொல்கிறாரு, எனக்கு மட்டன் பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. எனக்கு மட்டன் பிரியாணி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தீபா சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன உங்களுக்கு எனக்கு பிடிச்ச எல்லாமே உங்களுக்கும் பிடிக்குது, இது போங்காட்டம் அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்கிறாரு. இல்லைங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுதாங்க எனக்கு பிடிக்கும், இனிமேல் உங்களுக்கு என்னவோ அதுதான் எனக்கும் அப்படின்னு சொல்லி தீபா வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கார்த்தியை கேட்ச் பண்ணி கரெக்ட் பண்ணுற மாதிரியான சொல்லிகிட்ருக்காங்க. உடனே கார்த்தி வந்து சிரிச்சிட்டு, சரி உங்களுக்கு என்னை பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு சொல்லி தீபா கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் என்ன சொல்கிறாருன்னா, நான் என் அம்மாவை கேட்டு தான் சொல்லுவேன், என் அம்மா என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் உங்கள் அம்மாவை கேட்குறீங்க, அப்போ உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி தீபா கேட்குறாங்க. என் அம்மா தான் என்னை இங்கே கூட்டி வந்தாங்க, ஸோ அவங்களுக்கு எந்த பொண்ணை பிடிக்குதோ அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி சிரிச்சுட்டே சொல்கிறாரு. ஓகே, ஆனால் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தீபா வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடுறாங்க. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் என்னை பிடிக்கலன்னா நீங்கள் பிடிக்கலன்னு என்கிட்டே சொல்லிவிடுங்க, வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாதீங்க, எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடும். ஏன்னா என்னை நிறைய பேர் பொண்ணு பார்க்க வந்துட்டு யாருமே நான் வந்துட்டு கருப்பாக இருக்கேன்னு சொல்லி யாருமே என்னை கல்யாணம் பண்ணிக்கல, யாருக்கும் என்னை பிடிக்கல, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தீபா சொல்லிடுறாங்க. இல்லை நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல, என் அம்மாவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், ஸோ என் அம்மாவை கேட்டு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னப்பா கார்த்தி உனக்கு பண்ண பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அபிராமி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்கிறாங்க. அப்போ எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்கிறாரு. இதெல்லாம் பார்த்தோன்னே ரம்யாவுக்கு பயங்கரமாக வயித்தெரிச்சலாக இருக்குது. ஸோ செம்ம சூப்பராக ரொம்ப செம்மையாக போயிட்டுருக்குங்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.